ivermectin ஷாம்பு இதை நான் ஆல்ரெடி ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டேன். அந்த ஒரு தடவையிலேயே எல்லா பேன் ஈரெல்லாமே செத்து போயிடுச்சு. திரும்ப இந்த வாரம் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, அந்த முடியில் ஒட்டியிருக்க குட்டி குட்டி ஈரெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக. பட் உங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் பேன் தான் இருந்தது அப்படின்னா ஒரு தடவையே போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. அந்த ஒரு தடவைக்கே வருஷக்கணக்காக பேன் வரவே வராது. இதை பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஒரு 8 வயசுல இருந்து 10 வயசுலேருந்தே கூட யூஸ் பண்ணலாம். பட் உங்கள் குழந்தைக்கு நரம்பு சம்மந்தமான நியூரலாஜிக்கல் மெடிசன்ஸ் எதுவும் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டாக்டரை ஒரு தடவை கேட்டுக்கோங்க. பேசிக்லி இது வந்து ஒரு ஆன்டி பேரசைட், அதாவது புழுக்களை கொல்ற ஒரு மருந்து, டேப்லெட்டாக கொடுப்பாங்க. இது நீங்கள் ஷாம்புவாக யூஸ் பண்ணும்போது பேன் எல்லாம் கொல்லும். இது நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் உங்கள் தலையில் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் ஊற வச்சா half an hour 1 hour ஊற வச்சா நல்லா பேன் செத்து போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அதாவது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, தலைக்கு வைக்கிற எண்ணெய் தான் முகத்துக்கு. நீங்கள் தலையில் எண்ணெய் ஊற வைக்கிறீங்களோ அது முகத்துலேயும் இறங்கும். அதே மாதிரி தான் இந்த ஹேர் டை, ஷாம்பு எல்லாமே அப்படி தான். ஸோ இந்த மெடிசனும் நீங்கள் அதிக நேரம் ஊற வச்சா அது வந்து கண்ணுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போதும் கண்டிப்பாக கண்ணில் படாமல், பெரியவங்க யாருனாலும் கண்ணில் படாமல் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் தலையில் அதிகமாக எண்ணெய் அழுக்கு இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இதையே அப்படியே ஷாம்பு மாதிரியே யூஸ் பண்ணலாம். நிறைய எண்ணெய் இருந்தது அப்படின்னா ஒரு தடவை ஏதாவது ஒரு ஷாம்பு, நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு போட்டு அலசிட்டு உடனே இதை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு குளிச்சிருங்க, அவ்வளோதான்.
30 ml தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 130 ரூபாய். நல்ல அடர்த்தியான முடிக்கு இந்த அளவே போதும்.